Hi friends, welcome back to A R View. நம்ம நேற்று வாங்கின ஸ்டேஷ்னரி பொருட்கள்லாம் வந்து என்னென்ன ரேட்டில் வாங்கியிருக்கோம், என்ன என்ன எத்தனை பீஸ் வாங்கியிருக்கோம்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அந்த பிவிசி ரோல் நேற்று நான் அந்த வீடியோவில் காமிச்சிருந்தோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், அந்த வீடியோ பாருங்கள். பிவிசி ரோல் வந்து முப்பது பீஸ் வாங்கினோம். அது வந்து அதோட ரேட் வந்து ஒரு பீஸ் வந்து இருபத்தஞ்சி ரூபா. மொத்தமாக வந்து எழுநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். அதை வந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வரைக்கும் நம்ம விற்கலாம். அடுத்து வந்து ரெண்டாவது வந்து ஸ்லேட் வாங்கினோம், பத்து பீஸ் வாங்கினோம். ஸ்லேட் விலை வந்து பதினேழு ரூபா ஐம்பது காசு, அது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம். அடுத்தது வந்து டிராயிங் நோட்டு முப்பத்தஞ்சு ரூபா எம்ஆர்பியில் வாங்கினோம். அது நமக்கு வர ரேட் வந்து இருபத்தி இருபத்தி ஆறு ரூபா ஐம்பது காசு. நமக்கு வந்து இது விற்றோம்னாக்கா வந்து ஒரு எட்டு ரூபா ஐம்பது காசு அந்த மாதிரி கிடைக்கும். கிளாஸ்மேட் நோட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் மார்ஜின் கிடைக்கும். அப்புறம் வந்து எழுபது ரூபா எம்ஆர்பி கிளாஸ்மேட் நோட்டு வாங்கினோம், ரெக்கார்ட் நோட்டு. அது வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசு ஒரு பீஸ் வருது, அது எழுபது ரூபாய்க்கு விற்கலாம். அடுத்தது நூறுரூவா எம்ஆர்பியில் வாங்கினோம், அது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வருது. அப்புறம் பெரிய ஸ்லேட் வாங்கினோம், ஒரு ஸ்லேட் வந்து முப்பது ரூபா, ஆறு ஸ்லேட் வாங்கினோம். அப்புறம் வாஷிங் ப்ரெஷ் வாங்கினோம், ஆறு பீஸ் வாங்கினோம். ஒரு ஒரு பீஸோட ரேட் வந்து பதினெட்டு ரூபா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபெவிக்விக் வந்து அஞ்சு அட்டை வாங்கினோம், ஒரு அட்டை வந்து முப்பத்தி எட்டு ரூபா. அதாவது ஒரு பீஸ் வந்து மூணு ரூபா எண்பது காசு வருது, நம்ம அஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம். அடுத்தது வந்து ப்ரௌன் ஷீட், அந்த பெரிய பண்டலில் காமிச்சா பாருங்க, நமக்கு மூணு ரூபா நாற்பது காசு வருது, அஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம் அதை. அடுத்து வந்து பிளாக் போர்டு, ஒரு பீஸோட ரேட் வந்து முப்பத்தி மூணு ரூபா ஐம்பது காசு. அடுத்து பெரிய போர்டு வந்து நாற்பத்தி எட்டு ரூபா வருது. அப்புறம் ஒயிட் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா ஒரு பீஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளாஸ்மேட்டு ஃபவுண்டைன் பென் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி. அப்புறம் நாற்பது ரூபா எம்ஆர்பியில் வாங்கினோம். ஒரு பீஸ் வந்து முப்பது ரூபா தான் நமக்கு இப்போ நாற்பது ரூபாய்க்கு விற்றோம்னா பத்து ரூபா கிடைக்கும். அடுத்து செலோ நாற்பத்தஞ்சு ரூபா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு ரூபா வருது, நமக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம். அடுத்து ஃபிகோ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா எம்ஆர்பி வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு ரூபா இருபத்தஞ்சு காசு வருது. சாரி முப்பத்தி மூணு ரூபா வருது, நமக்கு வந்து ஒரு பதினேழு ரூபா கிடைக்கும். அடுத்து எக்ஸோ பேனா பார்த்தீங்கன்னா ஒரு பேனா வந்து நாற்பத்தி ஒரு ரூபா இருபத்தஞ்சு காசு வருது, நம்ம வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கணும். அடுத்து பிளேயிங் கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து நூற்றி ஐம்பத்தாறு ரூபா வருது. அது வந்து இருபத்தஞ்சி பதிமூணு ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் வரும், நமக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபா விற்கிற மாதிரி வரும். அடுத்து பென்சில் ஷேப் பவுச் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு ரூபா வந்து நம்ம வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற மாதிரி வரும், பத்து பீஸ் வாங்கினோம் அதில். அப்புறம் ஃபவுண்டன் பென் பார்த்தீங்கன்னா சரத்தில் வர மாதிரி காமிச்ச ஒரு பீஸ் பதினஞ்சு ரூபா வருது, நம்ம இருபது ரூபாய்க்கு விற்கணும். அடுத்து பிளிக்கனோட இருக்க பேனா பார்த்தீங்கன்னா ஒரு பேனா நாற்பது ரூபா வருது, நம்ம ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி விற்றுக்கலாம். அடுத்து ஜெல் பென் எரேசபிள் பார்த்தீங்கன்னா ஒரு டசன் வாங்கினோம், ஒரு பீஸ் வந்து பத்து ரூபா வருது, நம்ம பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டார் மாதிரி கூட கேட்டேஜ் பண்ணோம், ஒரு பேனா வந்து நம்ம இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வருது, நம்ம முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி விற்றுக்கலாம். அடுத்து ஃபவுண்டன் பென்சில்லாம் சைனா பென் பார்த்தீங்கன்னா ஒரு பென் நாற்பத்தஞ்சு ரூபா வருது, நம்ம வந்து அறுபது ரூபாய்க்கு விற்கலாம். அடுத்தது இன்னொரு மாடல் சைனா பென் பார்த்தீங்கன்னா ஒரு பென் வந்து முப்பத்தி மூணு ரூபா, நம்ம மூணு பீஸ் வாங்கினோம், இதுவும் ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம். அடுத்து இன்னொரு மாடல் சைனா பென் வாங்கினா இருபத்தஞ்சு ரூபா வருது, நம்ம மூணு பீஸ் வாங்கினோம். அதில் வந்து இது வந்து நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு விற்றுக்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாங்கின நேற்று வாங்கின பர்ச்சேஸோட பில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். என்னைக்கு வாங்கியிருக்கோன்னு பாருங்கள், மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று மதியானம் வாங்கியிருக்கோம். நேற்று மதியானம் அந்த என்னென்ன பொருள் வாங்கணும்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அதோட பில்லு தான் இப்போ நான் காட்டிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நேற்று வாங்கின பில்லு மட்டுமே வந்து நம்ம எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதெல்லாம் வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக நம்ம அந்த வீடியோ போடுறோம். நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் இருக்காம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.